ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் மரத்தடை அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழைப்பவனே போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி ஓம் அருகனில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தோனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனை போற்றி ஓம் ஆதி போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைவோனே போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஓரும் கழிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் எந்தையே போற்றி ஓம் எங்கு மிருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அழிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி ஓம் ஒப்பிலாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் ஒளவை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணீர் கண்ணிற்படுபவனே போற்றி ஓம் கலியுக நாதனே போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி ஓம் கிருபாநிதியைப் போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியை போற்றி ஓம் குற்றம் போறுபோனே போனே போற்றி ஓம் கூவிட போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோனே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித்தம் கவர்தோனே போற்றி ஓம் சுருதி போரலே போற்றி ஓம் சுந்தரவடிதைப் போற்றி ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கை உடையாய்ப் போற்றி ஓம் துயர் துளைப்பவனே போற்றி ஓம் தெருவெலாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோ நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலை போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் நீர்க்கரையமர்ந்தவனை போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனை போற்றி ஓம் பரம்போரலே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மசாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பிள்ளையார்பட்டியானே போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் பொன்னியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளாளனே போற்றி ஓம் பேதம் அறுப்போனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமறையளிப்பவனே போற்றி ஓம் மகா மகாகணபதியே போற்றி ஓம் மகேசுவரனை போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓம் முறக்காதோனே போற்றி ஓம் முழு முதற் போற்றி ஓம் முக்கணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் அறிந்தானே போற்றி ஓம் மூத்தோனே போற்றி ஓம் மூஞ்சொரு பாகனனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரந்தரு நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றியளிப்பவனே போற்றி